Ready, take. Roll. Ready, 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 roll. Action ரெடியா இருங்க. ரோல் ரோல். அன்பு இப்போ டக்குன்னு கட்டிடுங்க. ரோல். இடுப்புல வச்சுக்கோங்க. ரோல். ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க. ரோல். அக்ஷதை கொஞ்சம் கொஞ்சமா போடணும். கட் கட். இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன், டக்குன்னு எடுத்து கட்டுங்க.
அதான் இங்க வச்சிடணுமா இல்ல சும்மா கையில
இல்ல, தெரியாது, அப்படியே ரெடியா வச்சுக்கோ.
அண்ணா அண்ணா, எனக்கு கொஞ்சம்.
ரெடி. வா, வெளில வெளில. ரோல். வா வா, கேமரா லெஃப்ட் பாருங்க. ரோல். ரெடி, ரோல் ரோல்.
இதுதாங்க பூ தாங்க கொஞ்சம்.
ரொம்ப சிரிச்சிடாத ஆனந்தி. Roll roll. Action. அக்ஷதை போடு. ஷார். வாங்க அன்பு, பாருங்க அவளை. ஷார் போட்டுட்டே இருக்கணும். ஷார். கட்டுங்க அன்பு, கட்டுங்க அன்பு, கட்டுங்க அன்பு. அன்பு ஓவரா பண்ணாது. கட் கட். அங்கே போகலாம், அங்கே போகலாம். ஓவரா பண்ண. அங்கே அங்கே போகலாம். பரவாயில்ல, அங்கே போகலாம். ரோல். அக்ஷதை போட்டே இருக்கணும். ரோல். ரெடியா ரெடியா வச்சுக்கோங்க அன்பு. கழுத்துக்கிட்ட வைங்க. கழுத்துக்கிட்ட ஆல்ரெடி வைங்க. அதான் அதான். ரோல் ரோல். இரு இரு இரு. அக்ஷதை வாங்கிக்கோ. கட் பண்ணுப்பா. Roll roll. Ready, roll roll. அன்பு கியூ எடுத்துக்கோங்க. அன்பு கியூ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க அக்ஷதை. ரோல். அன்பு அன்பு மேல ஃபோக்கஸ் செய்யுப்பா. ரோல். ஆக்ஷன். கட்டுங்க. அக்ஷதை போடு, அக்ஷதை போடு போடு. அன்பு அன்பு பாருங்க, அவனையும் பார்த்துட்டே கட்டுங்க. அன்பு கொஞ்சம் பேக் வா. ஆனந்தி பேக் வா. அன்பு என்ன பண்றீங்க அன்பு? பார்த்தா தெரியல, தாலி கட்டுறடி.
ரொம்ப கவனிக்கிறது.
ஓகே, கட்டி முடிச்சப்ப பார்த்து.